என்ன இருக்கிறது இங்கே? சுவையாகவும் அழகாகவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வணக்கம், பாருங்கள், நான் இப்போது இந்த பொத்தானை அழுத்தப் போகிறேன். பாருங்கள், என்ன அற்புதமான பொம்மை.
என்னிடம் 5 கிரியோட இருக்கிறது. அதை சிறப்பாக வரைவுபவர் இந்த பரிசை பெறுவார். தொடங்கலாம்.
வாங்க. சரி சரி, நான் தொடங்குகிறேன். சரி, கருப்பு. சில காதுகள், சில கண்கள் வரைவோம். கையின் வடிவத்தை கொஞ்சம் சுற்றுவோம். இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது எனக்கு சில பச்சை நிறம் தேவை. நான் ஒரு மிகவும் அழகான முகத்தை உருவாக்கி அதை கொஞ்சம் வெள்ளையாக வரைவேன். கொஞ்சம் இளஞ்சிவப்பு நிறமும் சேர்க்கிறேன்.
வாவ், இது ஒரு கலைப்பணி. பாட்டி, திரும்பி பாருங்கள். ஓ, மன்னிக்கவும். சரி
சரி, நான் ஒரு முகத்தை உருவாக்கப் போகிறேன். இது மிகவும் ஒத்ததாக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
இது ரொம்ப அழகாக இருக்குது. இத திருப்பி பாப்போம். நேரம் முடிஞ்சது. நீங்க என்ன செஞ்சீங்க எனக்கு காண்பியுங்க. இது ஏன் யோடா? இது அழகாக இருக்குது. உண்மையில இல்ல, உங்களுக்கேயா? இது ஏன் வேலை? நான் முயற்சித்தேன்.
வாவ், நீங்கள் தான் இங்கே வெற்றியாளர். பரிசை எடுத்துக்கொள்ளுங்கள். ஹூரே, நான் வென்றேன்.
இப்போது அவன் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம். பொத்தானை அழுத்தினால் அவன் தலையை திருப்ப முடியும்.
அவன் உண்மையில நகர்றான். அவன் நகைச்சுவையாக இருக்கிறான்.
எவ்வளவு மிருதுவான ஸ்பேச்லா. இது சூடாக இருக்கிறது.
அப்படியானால் உன்னை உன்னிடத்தில் வைக்க வேண்டும். இதோ உன் பரிசு, ஒரு பறக்கும் தேவதை. எனக்கும் ஒன்று வேண்டும்.
மற்றும் நேரம் தொடங்கிவிட்டது. நான் தொடங்குகிறேன். சரி, நான் உடனே கருப்பை எடுப்பேன். அதை விரைவில் அழகாக மாற்றுவேன். ஆகவே ஒரு பாவாடை, சில காலணிகள் மற்றும் நிச்சயமாக இளஞ்சிவப்பு முடி.
மற்றும் நிச்சயமாக அழகான கைகள். பரிசிறகுகளை மறக்க மாட்டேன்.
நான் அழகான பரிதோசையை செய்வேன். நான் அற்புதமாக செய்தேன். உன்னிடம் என்ன இருக்கிறது? ஒதுங்கி பாராதே. அதை எப்படி வரைய வேண்டும்? சரி, ஒரு யோசனை வந்தது. கண்கள் மற்றும் முகத்தின் வரையறையை கருப்பாக வரைவேன். நான் அழகான கண்ணிமைகளை, ஒரு வாய், ஒரு மூக்கு வரைவேன். மேலும் அதை நீளமாக வரைவேன். முகத்தை சுற்றி வரைவேன் மற்றும் ஒரு மிக வெள்ளை அடிப்படை உருவாக்குவேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நேரம் முடிந்தது. நீ என்ன செய்தாய் எனக்கு காட்டு. ஏற்கனவே சரி. அது என் யோடா முகம். என்ன ஒரு அழகே, இல்லையா? இல்லை, உன்னுடையது என்ன? இது என் பான்கேக். என்ன ஒரு அழகான பரி என்று பாருங்கள்.
இல்லை, இது நல்லதல்ல. நாம் என்ன செய்யலாம்? இது உண்மையில் அழகாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓப்ஸ்.
ஹே, ஹம், ஒரு யோசனை.
பாருங்கள் பாட்டி, இப்போது எப்படி இருக்கிறது? ஓ சரி, இதோ இந்த முறை நீங்கள் இருவரும் வெற்றி பெறுகிறீர்கள்.
அது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. விளையாடுவோம். அதுவே இன்னொரு முறை.
சரி பெண்களே, என்னிடம் உள்ள அழகான வாத்தை பாருங்கள். இது பரிசாக இருக்கும். என்ன அழகு!
பக்ரீதே இரு, நான் தொடங்கிவிடே. ஆனால் நான் அவனுடன் விளையாட விரும்புகிறேன். நான் ஆரஞ்சு எடுப்பேன், மேலும் கருப்பு வரையறையை செய்வேன். கொஞ்சம் மஞ்சள் மற்றும் நீலம் சேர்ப்போம். அதை திருப்புகிறேன்.
எனக்கு இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓ, நீ என்னை பயமுறுத்தினாய். ஒளிந்து பார்க்காதே.
அப்படியென்றால் நான் அலகை கருப்பு மற்றும் சிவப்பு நிறமாக மாற்றுவேன். அதனால் நான் எல்லாவற்றையும் சுற்றி வருவேன். நிச்சயமாக குஞ்சு மஞ்சள் நிறமாக இருக்கும். அதுதான் என்னிடம் உள்ள வாத்து. ஒரு பக்கம் மட்டும்.
ஓ ஓ, நேரம் முடிந்தது. பெண்களே, முடிவை சரிபார்க்க நேரம்.
அப்படியா? இதை எப்படி பிடிக்கிறது? நான் ஒரு உண்மையான அழகியை பெற்றேன்.
என்ன நாம பார்க்கலாம். இல்லை, உன்னுடையது மிகவும் அழகாக இல்லை. ஓ வாவ், இங்கே நீ வென்று விட்டாய்.
ஓ, இது என்ன அழகி! எவ்வளவு அழகாக இருக்கிறது. அவனை இங்கே நீரில் வைக்கலாம். அவன் நீந்தட்டும். இது மிகவும் அழகாக இருக்கிறது.
வாத்து, உங்களுக்கு இந்த நீர் பிடிக்கிறதா? மிகவும் அழகாக இருக்கிறது. நான் முடியவில்லை. நான் அவனை ஏற்கனவே காதலிக்கிறேன்.
கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். நீ ஓ பாரு.
ஹாய், இதுவே நான் உங்களை எப்படி விளையாடினேன்.
வாவ், எனக்கு இதை வேண்டும்.
நேரம் தொடங்கிட்டு. போங்கள் பெண்களே.
மீதமுள்ளவற்றிற்கு செல்லலாம். வெளிப்புறத்தை கருப்பாக மாற்றி எல்லாவற்றையும் மஞ்சளாக வரையப் போகிறேன். இதோ உன் புன்னகை, பற்கள், இதுவே போதும். இது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மாற்றுவோம், வாருங்கள்.
அப்படி என்னவோ நான் அந்த மஞ்சளில கவனமா பூசுறேன். இப்போ அதை திருப்புறேன். இதுதான் எனக்கு கிடைச்ச பிகாசு. இன்னும் கொஞ்சம் மஞ்சள், சிவப்பு, கொஞ்சம் மேலும். இதோ இதுதான் நமக்கு கிடைச்சது.
அம்மா, பாட்டி பாட்டி தூங்காத.
ஓ, மன்னிக்கவும் பெண்களே. ஆம், நேரம் நீண்ட நேரம் கடந்து விட்டது.
உனக்கு என் பிகாசு பிடிக்கிறதா?
அவன் அழகாக இருக்கிறான். உன்னுடையது மன்னிக்கவும். இல்லை, இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. பிரிட்னி, நீ வெற்றி பெற்றாய். இதோ.
வாவ், அவன் மிகவும் குளிர்ச்சியானவன். வாவ், இல்ல, நான் அதை உனக்கு கொடுக்க மாட்டேன். அது எனது.
ஓ, என்ன மூக்கு!
ஓ, ஆங்க்ரி பேர்ட்ஸ் இலிருந்து சூப்பர் பரிசு. இது உங்கள் பரிசு. மற்றும் மேலும் இது கேக் என்பதால் இது வேடிக்கையாக இருக்கிறது. ஆங்க்ரி பேர்ட்ஸ் வானவில் கேக். நேரம் தொடங்கியது, வாருங்கள்.
சரி, நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் அதை கைவிடுவேன். இல்லை, நான் செய்வேன். கேக் யாருக்கு கிடைக்கிறது என்று பார்ப்போம்.
இல்லை, நான் அதை வென்று முழுவதும் சாப்பிடுவேன். கண் வரையறைக்கு போகலாம். நான் சிவப்புல நிரப்புகிறேன். இது அழகாக இருக்கும். மேலும் ஒரு அழகான பறவையையும் உருவாக்குவேன். கண்டிப்பாக கருப்பு வரையறையை உருவாக்குவேன். சில கண்கள்.
நான் எவ்வளவு செலவு பண்றேன். இப்போது கண்களை வெள்ளையாக வண்ணம் தீட்டுங்கள். மற்றவை சிவப்பாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்தால் கெடாது.
இப்போது அதை திருப்புங்கள். கண்களை கவனமாக முடிப்பேன். அதை திருப்பினால் அது சிறந்ததாக இருக்கும்.
நிறுத்து, நேரம் முடிஞ்சிடுச்சு.
அப்படியா? நான் வென்றேனா? நான் வென்றேனா? என்ன ஒரு பறவை! நீ என் கலைவை பார்த்ததில்லை.
ஓ, எவ்வளவு அலட்சியம்! ஓ ஆம், இது மிகவும் அழகாக இருக்கிறது. உங்கள் வெற்றியாளரின் கேக் இங்கே.
சூப்பர், இது அழகாக இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ my gosh, wow, இது ஒரு வானவில் கேக். நானும் அதை முயற்சிக்கிறேன்.
என்ன?
ஓ, மன்னிக்கவும், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இல்லை, என் கேக்கை இனி தொடாதீர்கள். எனக்கு இன்னும் தேவையில்லை.
சிவப்பு சுவை எப்படி இருக்கும்? முயற்சிப்போம். ஹா, ஹே, நீலத்தை நெற்றியில் பூசிக்கொண்டாய்.
பெண்களே, நிறுத்துங்கள். எனக்கு ஒரு பெரிய பரிசு இருக்கிறது. ஒரு டைனோசர். ஓ, பாருங்கள்.
நேரம் தொடங்கிவிட்டது. முன்னேறுங்கள். சரி, சண்டைக்கு தயார்தானே?
அப்படியெனில் நான் கருப்பு வரையறையை வரைவேன். அதை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுவேன். கண்கள் மற்றும் வாய். இப்போது நிச்சயமாக மஞ்சள், இளஞ்சிவப்பு, நீல கண்கள். என்ன ஒரு அழகான டைனோசர்!
சரி, அதை திருப்பி விடுவோம். காத்திரு. ஆனால் அதற்கு முன் ஒரு சிறிய கிண்டல். ஹே, நீல நிறத்துடன் சென்று விட்டாய்.
நான் ஆமாம், பிரேக் நாம பிஸி ஆக வேண்டும்.
நான் கவனமாக நீலம் மற்றும் இளஞ்சிவப்பு நிறம் பூசுவேன். இடைவெளிகளை நிரப்புவோம். ஒரு அழகான டைனோசர் சரியா இருக்கும். இப்போது நாம் அதை திருப்பலாம். இது ரொம்ப அழகா இருக்குது.
என்னுடையது இது போல இருக்கிறது. நேரம் முடிஞ்சது. சரி, 3ல 1, 2, 3. ஹா.
என் அழகே. ஓ இல்லை, அது மிகவும் மோசமாக இருக்கிறது. உன்னுடையது என்று உண்மையில் அழகாக இருக்கிறது.
ஓ, எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது உன் டைனோசார் காண்டியுடன். இது உன் பரிசு.
எடுத்துக்கொள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்போது அவற்றையெல்லாம் சாப்பிட போகிறேன். ஒரே நேரத்துல 3 மிட்டாய்களை எடுப்பேன். மிட்டாய் கவர்களை வெளியே எடு.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது, எவ்வளவு சுவையாக இருக்கிறது இந்த மிட்டாய்கள் எல்லாமே.
ஓ, நீ என்னுடன் பகிர்ந்தாய், நன்றி.
Welcome to your and party.
மேலே மேலே குளிர் மேலே.
அதுதான் எனக்கு புரிகிறது. சரி பெண்களே, நாம் தொடங்கலாமா? ஆம், வா அன்னி.
நன்று.
ஆமாம், எனக்கு பபிள் கம் பிடிக்கும். நான் இதிலிருந்து ஒரு பபிள் செய்ய போகிறேன்.
பார் பார், அது வருது. உனக்கு என்ன பிரச்சனை?
நாம் கடினமாக வேலை செய்ய வேண்டும். இன்னும் கொஞ்சம். அது கிட்டத்தட்ட அங்கேயே உள்ளது. ஓப்ஸ், மன்னிக்கவும் பிரிட்னி. ஏன் நான்? ஓ இல்ல.
அஃப், என் புருவம். ஓ, நான் அதை மீண்டும் இடத்தில் வைக்க வேண்டும்.
ஓ, சிரிப்பதை நிறுத்து.
அது வேலை செய்தது. வா ஏமா.
ஆனால் எந்த ஆச்சரியமும் இல்லை, கவர்களும் இல்ல. முதல் ஒன்று, இரண்டாவது, மூன்றாவது, கடைசி ஒன்று. பாருங்கள் மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். வாவ்.
ஏம் எடி பாரு, விமானம் நேராக பறந்து கொண்டிருக்கிறது.
ஏன் என்ன நடந்தது? ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள்? ஆம், சரி, இதை போலவே வைத்துக் கொள்கிறேன்.
ஐயோ,
எதுவாக இருந்தாலும்.
அடடே, என்ன ஒரு அருவருப்பு! நீ அருவருப்பாக இருக்கிறாய் எம்மா. சரி, இங்கே கவர்கள் தேவையில்லை. நான் அவற்றை அகற்றுகிறேன்.
சிறப்பு. இப்போது நம்மை சுவைக்கும் கூழ் கையில் எடுத்துக்கொள்வோம். இதுதான் செய்வது. சிறப்பு. இப்போது நான் ஏதாவது செய்வேன். அதை கயிற்றில் கட்டுவேன்.
ஆமாம் பெண்களே, பொறாமையா? அதை நாற்காலிக்கு கட்டுகிறேன். இப்போது இன்னொன்று, இன்னொன்று, இன்னொன்று.
கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. எனக்கு பல பலூன்கள் உள்ளன. சியாவ் பெண்களே, பிறகு சந்திப்போம். என்ன?
ஏம் என்ன? ஆ, என்ன ஒரு காட்சி! வாவ்.
என்ன ஒரு டானட்!
வாவ், இவை எவ்வளவு அதிகமாக உள்ளன. ஒரு நிமிடம்.
அதெல்லாம் எனக்கா? ஓ my God, அழகு. ஓ, உன்னை பற்றி வருந்துகிறேன். அண்ணி, தொடங்கு.
சரி, நான் இப்போது தொடங்குகிறேன். கத்தி, முள் மற்றும் நிச்சயமாக ஒரு நாப்கின்.
இப்சி சுவைக்க ஒரு சிறிய துண்டு. பார்க்கலாம். சிறந்த சுவை தரங்கள்.
அற்புதமான இரவு உணவு. சமையல்காரருக்கு என் பாராட்டுகள்.
ருசியானது. தயவு செய்து மிஸ். சரி, டோனட்ஸ், கவனமாக இருங்கள். பிரிட்னி வருகிறாள். இது உண்மையில் ருசியாக இருக்கிறது.
எனக்கு இன்னும் வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டு. நான் அவற்றை வேறு எப்படி சாப்பிடுவேன்?
அருமை. ஒரே சாண்ட்விச், ஒரு டோனட்டுடன் ஒரு டோனட். சூப்பர். ஏன் எப்படியோ நான் உண்மையில சோர்வாக இருக்கிறேன். வா எம்மா.
நீங்களே எப்படி சாப்பிட விரும்புகிறீர்கள்? எந்த வழியிலாவது? அல்லது ஓ, ஏதோ யோசனை வந்தது. இப்போது அவற்றை எவ்வளவு உயரமாக முடியுமோ அவ்வளவு உயரமாக ஒரு கோபுரம் கட்டுங்கள்.
மற்றும் இன்னும் உயரமாக. ஆக ஏணி எடுக்க நேரம் வந்துவிட்டது போல. என்ன? ஓ, நாம் தொடர்கிறோம். இறுதி தொடுதல். உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது பெண்களே? ஆமாம், இது உயரமாக வந்துவிட்டது. இப்போது நாம் அவற்றை சாப்பிடலாம்.
சுவையாக இருக்கிறது. ஓ, கோபுரம் விழுந்து கொண்டிருக்கிறது போல. கவனமாக இருங்கள், நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். ஹே, எம்மா எங்கே? அவள் அங்கே இருக்கிறாள்.
நீங்கள் எதற்காக சிரிக்கிறீர்கள்? ஓ, டோனட்கள் உண்மையில நல்லவை. பரவாயில்லை.
மன்னிக்கவும் பெண்களே. எனக்கு ஒரு முட்டை ஏன் தேவை? எனக்கு ஏன் 12 முட்டைகள் தேவை? மற்றும் ஏன் எனக்கு இந்த மலை அளவிலான முட்டைகள் தேவை? பிரிட்னி, நீ முதலில். இல்லை.
சரி, நான் உன்னை சாப்பிட வேண்டியிருக்கும். அதை விழுங்க விரும்பவில்லை. ஓ, என்ன ஒரு அருவருப்பு!
அது வெடிக்கிறது. சரி, நான் என்னை கட்டுப்படுத்திக் கொண்டேன். சரி, காத்திரு. கராத்தே பிரிட்னி இங்கேயே இருக்கிறாள். ஹியா கியா கியா கியா.
அதுதான். இது ஆச்சரியமா இல்லையா? நன்றி நன்றி. சரி, இந்த முட்டைகளை குடிக்க நேரம் வந்துவிட்டது. வலிமையாக இரு பிரிட்னி, அவை என் வாயில் உள்ளன. கடைசி ஒன்று. அது அருவருப்பாக இருந்தது.
இந்த முட்டைகளின் மலை எனக்கு சமாளிக்க முடியாது. ஒரு நிமிடம்.
ஓ இல்லை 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 இல்லை. ஆ ஓ, நான் முட்டைகளால் மூடப்பட்டிருக்கிறேன். இது மிகவும் வலிக்கிறது. என் முழு முகமும் பிசுபிசுப்பான திரவத்தால் மூடப்பட்டுள்ளது.
அவ்வளவு குறைவா? ஓ ஆம், எனது பிடித்த சிப்ஸ். என்ன?
வாவ், இவ்வளவு சிப்ஸ்களை நான் பார்த்ததே இல்லை. அதிர்ஷ்டம்.
ஆமாம், எம்மாவை போல இல்லாமல்.
ஒரு யோசனை. டாக்டர் எம்மா உங்களுடன் இருக்கிறார். நமது மாதிரியை ஆராய நேரம். இது சாதாரண சிப்ஸ் போல தெரிகிறது. சுவைக்க வேண்டும் போலிருக்கிறது. சரி, நன்றாகவே இருக்கிறது. மோசமான சிப்ஸ் இல்ல, எனக்கு பொருந்துகிறது. வாருங்கள் பிரிட்டனி.
சரி, சிப்ஸ சாப்பிட நேரம். இது திறக்கல. ஆம், அதனால் இதை செய்யலாம். சரி, முட்டாள் ஜார், இதை வெட்ட போகிறேன். இது சிறந்தது. அவற்றை சாப்பிட நேரம். பாருங்க, நான் அவற்றையெல்லாம் பிடிக்கிறேன். சுவையாக. ஓ, என்ன ஆச்சு எனக்கு?
ஏன் எதன் சுவையுடன் தொடங்குவது? நான் இதிலிருந்து தொடங்குவேன். என் பிடிச்ச சிப்ஸ். ஓ ஓ ஓ, மன்னிக்கவும்.
ஓ ஆம், இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இன்னும் ஒன்று.
ஏ, கவனமாகிரு அண்ணி.
அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. காத்திரு, அதை நிறுத்து. ஹோம், ஒரு யோசனை.
அதை எப்படி விரும்புகிறீர்கள்?
அஃப், என்ன நடக்குது? ஓ, நான் கண்டிப்பா ஒரு கட்டி இருக்கும். ஓ,
நன்றாக இதை செய்யலாம். மீண்டும் சிப்ஸ் இல்லை. ஹா, ஓ, நீ எல்லாவற்றையும் உடைத்து விட்டாய்.
அது நல்லா முடிஞ்சது. எனக்கு ஒரு ஹை ஃபைவ் கொடு. நாமே சக்தி.
என்ன இருக்கிறது இங்கே? அவை மிகவும் சிறியதாக இருப்பது வருத்தமாக இருக்கிறது. வாவ், எனது பிடித்த மார்மலேட்ஸ் மற்றும் அனைத்தும் எனக்கு.
ஆம், ஹூம், எனக்கு எவ்வளவு இருக்குது பாரு. ஹூம், என்ன வேண்டும் அண்ணி?
அது நகைச்சுவையாக இருக்கிறது. சரி, நான் என் மாம்பழத்தை சாப்பிடுவேன்.
ருசியாக இருக்கிறது.
ஆமா, ஆனால் போதவில்லை. இப்போது என் முறை. பாருங்கள், நான் ஜக்லிங் செய்து என் வாயில் பிடிக்கிறேன்.
அற்புதம்.
அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. நன்றி.
எனக்கு இன்னும் வேண்டும். என்னிடம் எத்தனை கண்கள் உள்ளன பாருங்கள். அவை ஏன் இவ்வளவு விரைவாக முடிந்துவிட்டன? எனக்கு கடைசி துண்டுகள் மட்டுமே உள்ளன. ஓ இல்லை, ஹே, அப்புறப்படுத்துங்கள். நான் என் மார்மலேட்களை கையாள முடியும். பிரிட்டனி, தயவு செய்து பகிர்ந்து கொள்ள முடியுமா? தயவு செய்து பிரிட்டனி, தயவு செய்து.
முயற்சி கூட செய்யாதீங்க பெண்களே. நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் சாப்பிட்டுட்டேன்.
சுவையாக இருக்கிறது. என்ன ஆச்சு? ஓ, எனக்கு நிறைய கண்கள் இருக்கின்றன. உதவுங்கள்.